மூணாம் அதிகாரத்தை 16 வசனம். சியோன் குமாரத்தினா யாரு? ரட்சிக்கப்பட்டவா, பரலோகத்துக்கு போற ஆளு, தேவ பிள்ளை. அந்த குமாரத்திகள்
இருந்து
அகந்த, அகந்தன என்னது? பெருமை, தாழ்மை இல்லை. ஹல்லேலூயா. கீழ்ப்படிதல் இல்லை. அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும். தேவனால் மீட்கப்பட்ட ஜனம் தாழ்மை இல்லை, பெருமை. தன்னை தாழ்த்துவதில்லை, கீழ்ப்படிவதில்லை, முதியோருக்கு நரைச்சவனுக்கு எழும்பி மதிப்பு கொடுப்பதில்லை. லேவியராகமம் 19 அதிகாரத்தை வீட்டில் ஃபுல்லாக படிங்க. 32.
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர்வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர்.
நான் கர்த்தர். இந்த ஒழுக்கம் எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குதீங்களா? ஒரு நரைச்ச ஆள் வருது, வயசான ஆள் வருதுன்னா அந்த ஆளை கொஞ்சம் கனமாக நினைங்க. எழும்பி இடம் கொடுங்க, இருக்கது எழும்பி நில்லு, இடம் இருந்தாலும். அப்படிதானே சொல்லுது. நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து கனம் பண்ணி,
தேவனுக்கு பயப்படுவாயாக.
இங்கே வாருங்க, இங்கே இடம் இருக்கு, இதில் உட்காருங்க, இடம் இல்லையா நான் எழும்பி தாரேன், நான் நின்றுக்கிட்டேன், எனக்கு வாலிப துடிப்பு இருக்குது. இப்போ எங்க நரைச்சவனை விட மோசம் இப்போ உள்ள பிள்ளைய. நரைச்சவன் நின்றுக்கிடுவான். சியோன் குமாரத்தி, பரலோகத்துக்கு போகிற குமாரத்தி, அகந்தையா, தாழ்மை இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை, வசனத்தின்படி இல்லை, பெருமையா நடக்கிறது.
அகந்தையா இருந்து
இந்த ஆளுக்கு சொல்ல நான் கேட்கணுமா? தாய் சொல்லியதே கேட்கலையே. ஏ தாய் தகப்பனுக்கே கீழ்ப்படியாதவையெல்லாம் எங்கே போகலாம்? தாயை தூஷிக்கிறவர்களுக்கு என்ன தண்டனையா சொல்லுங்க? தாயை கனம் பண்ணணும், தகப்பனை கனம் பண்ணாதவர்களுக்கு என்ன தண்டனை? படிச்சிருக்கா பைபிள்? தாய் தகப்பனை தூஷிக்கிறவங்க ஏன் என்ன பத்த, அவளுக்கெல்லாம் என்ன ட்ரெஸ்ஸு, என்ன வீடு, என்ன சாப்பாடு, எனக்கு இங்கே என்னத்தை நீ என்ன எதுக்கு பத்தணி கட்டினா உனக்கு என்ன தண்டனை வரும்னு ஆண்டவர் சொன்னாரா? உன்னை பத்தது ஆண்டவர், உன் அம்மா அப்பா கிடையாது. ஆயிரக்கணக்கில் குழந்தை இல்லாமல் தவிக்குது ஓணுவன். உன்னை எந்த குடும்பத்தில் குடில்ல தான் உன்னை பத்தெடுத்துனா நீ குடில்லே வாழணும், அது தேவ சித்தம். கூலி வேலைக்காரனுக்கு பிள்ளைன்னா அந்த லெவலுக்கு நீ நடக்கணும்.
அவிய கூலி வேலை செய்து முடிச்சு அவங்க ஓட்டத்தை முடிக்கும்னா ஒன்றை நல்லாக்கி வைப்பாவ. உனக்கு படிப்பை தந்து நீ நல்ல முயற்சி எடுத்து முன்னேறணும். நீ டிவியும் பார்த்துட்டு செல்லம் பார்த்துக்கிட்டு நீ டெக்கரேஷன் பண்ணிட்டு நடந்தால் போதாது. சியோன் குமாரத்தி என்ன செய்யணும்? அகந்தையாக இருந்து கழுத்தை நெரித்து, பெருமை, கண்களால் மருட்டி பாப்பு.
நெரித்து நடந்து
கண்ணால் என்னது, நான் இந்த ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போகிறேன், என்ன யாராவது பாக்கியாவளா, என்ன யாராவது பார்க்கணும், என் பின்னால் பார்க்கணும், முன்னால் பார்க்கணும். அதுக்கு நான் பின்னாலேயும் செம்மையாக மறைச்ச மாட்டேன், முன்னாலேயும் மறைச்ச மாட்டேன். அடுத்து காலில் சிலம்பு ஒலிச்சு அழகா ஒரு ஒரு அரை பவுனு ஒரு பவுனுக்கு அப்படி செய்து போடுங்க, சரியா? சலங்கையை போட்டுக்கிட்டு சிக்கு சிக்குன்னு அப்புறம் ராத்திரி நடந்து போனால் பக்கத்தில் யாரும் உறக்கத்தில் இப்படி முழிச்சு கிடந்தா நம்ம வீட்டுக்கிட்ட ஓடி ஒரு ரெண்டு பியா போச்சுது. பைபிளை படிங்க, செம்மையா பாருங்க. ஹலோ, பைபிளை எடுத்து பாருங்க. அகந்தாய நடந்து கண்ணில் மரட்டி பாப்பு.
கழுத்தை நெரித்து
ஆமாம், இப்படி இருந்துக்கிட்டு இங்கே பார்த்துருவாங்க, இங்கே பார்த்துருவாங்க. ஒய்யாரமாக ஒய்யாரமாய் நடந்து
தங்கள் கால்களில் சிலம்பு ஒலிக்க திரிகிறார்கள்.
கால்களில்,
சிலம்பு ஒலிக்க திரிகிறார்கள்.
ஆமாம், நாலு பார்க்கணும் இல்லையா? இப்படி நடந்தால் என்ன நடக்குமா? அடுத்த வசனம்,
ஆதலால் ஆண்டவர் சியோன் குமாரத்திகளின் உச்சந்தலையை மொட்டையாக்குவார்.
எப்போ மொட்டையாக்குவார்? உடனே மொட்டையாக்கிட்டாரா? நியாயத்தீர்ப்பு அன்னைக்கு மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி நரகத்தில் கொண்டு போட்டு அது கருகி போகும். அந்த கீழே படித்தா தெரியும், முடி என்ன செய்யும்? எல்லாம் கருகி மானத்தை கொலைச்சி. நிறைய குடும்பங்களில் மானதானம் இல்லாமல் அந்த பிள்ளைகள் கெட்டு போகிற காரணமே வசனத்தை படிக்காததுனால, லவ் பண்ணிக்கிட்டு தெரியதெல்லாம் வசனம் படிக்காததுனால, தேவனை நேசிக்காததுனால. அன்னை சொல்லியா ஒரு பந்தேவசுக்காரர் சொல்லியாரு, இந்த பைபிள் ரீடிங்கை சண்டே ஸ்கூல் எடுத்துகிட்டு இருந்த குட்டியே மறுநாள் காணையில் இவன் கூட ஓடிட்டு ஆவிக்குரிய சபையில் சிஎஸ்எஸ் சபையில் பைபிள் படிச்சுக்கிட்டு இருந்தது, அன்னைக்கு லீடிங் பண்ணிக்கிட்டு இருந்தது, மறுநாள் எவனுக்கு கூட போயிட்டு ஒரு குடிகாரன் கூட பைபிளையும் தூக்கிட்டு எத்தனை நாள் நடந்து என்ன பிரயோஜனம்? சிங்கி சிங்கின்னு நடந்து என்ன பிரயோஜனம்? எப்படி இருக்கும்? தலைகுனிவு, அவமானம், சொந்தங்களுக்கு அவமானம், பெற்றோருக்கு அவமானம், இதுகளுக்கெல்லாம் ரட்சிப்பே கிடையாது. தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம், எவ்வளவு பெரிய ஏமாத்து. அதை போல் இங்கே எங்கோடி சிலதை தெரியும். தகப்பன்கிட்ட படித்தவன், அப்பா நான் அப்படி ஒன்றும் இல்லை, பெங்களூருக்கு போகிறேன் படிப்பேன், பெங்களூர் போய் சேரையில் வேற ஒருத்தனு கூட போயிட்டு தகப்பனை எப்படி ஏமாத்திரு தெரியுமா? இந்த தகப்பனை என்ன ஏக்கம் இருக்கும்? இது கணக்கு கொடுக்கணுமா தேவனிட்ட? எல்லாம் வாழுங்கன்னு தான் சொல்லியாரு. அநியாயம் செய்கிறவன் இன்னும் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும். அப்படிதான் வெளிப்படுத்தல இருக்கு. இருந்துகிட்டே இரு, சொல்லியதொன்னும் கேட்காத, நீ வாழியபடியே வாழ்ந்துகிட்டே இரு. அதுதான் ஆண்டவர் சொல்லாரு. நீதியை செய்கிறவன் இன்னும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு கொடுக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது.
நீதி செய்யட்டும்.
எல்லாம் வருகையில வச்சிருக்கிறார். நியாய தீர்ப்பு இப்ப இல்லை. சிலருக்கு முந்துது, சிலருக்கு பிந்துது. ஆனா தேவன் நியாயந்திருக்கிற கட்டங்கள் 3 கட்டம் இருக்கிறது. செக்ஷன் செக்ஷனா என்ன செய்வாரு? நியாயம் தீர்ப்பார். அன்னைக்கு என்ன செய்வ? எங்க போய் நிற்கும்? இன்னைக்கு வசனம் தெரியாத நீ அன்னைக்கு எப்படி நீ அவருக்கு பிரியமா வாழுவ? அதுக்கு இல்லையா சபை, அதுக்கு இல்லையா உனக்கு உபவாச கூட்டம், அதுக்கு இல்லையா சிறுவர் ஊழியம் சண்டே ஸ்கூலு, அதுக்கு இல்லையா பைபிளை தூக்கி கையில் தந்திருக்கு வீட்டில் இருந்து தியானம் பண்ணாக்கு? உனக்கு டிவியில் இருக்கணும், உனக்கு செல்லில் இருக்கணும். படிச்சவன் ஏன் தோக்கியான்? செல்லு சிந்த சரியில்லை. படித்த பொண்ணு ஏன் தோத்துக்கிட்டு வருது? படிக்கும் தெரியும் உடனே, ஓ இதுக்கு சிந்தனை இதுக்கு போக்கு வெளியில் நல்ல ஆள் தான், ஆனால் மார்க்கு குறையுதுன்னா விஷயம் இதுதான். நான் இன்னைக்கு சொல்லி தரேன் பெற்றோருக்கு, சரியில்லை, சிந்தனை சரியில்லை, உன் உள்ள என்னெல்லாம் போராடுது, உனக்கு படிக்கக்கூடிய ஆர்வம் இல்லை, உனக்கு சிந்தனை வேற, நீ படிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன் எண்ணம் வேறையே போயிட்டு இருக்கு, பைபிள் படித்தாலும் உன் எண்ணம் கருத்தா இல்லை, பின்ன எங்கே பாஸ் ஆகியது? ஆனால் சில பிள்ளையும் அதிலேயே ஒரியா இருக்கு, அதுவும் பாஸ் ஆகுது. அதே போல் வேதத்தில் ஒரியா இருக்கணும், நல்ல ஆர்வமாக இருக்கணும். வேதமே மனமகிழ்ச்சி. அல்லேலூயா. அதாவது வேதத்தை நம்ம படித்தா இடறி விழ மாட்டோம். வேதம் தெரியணும், சரியாக தெரிஞ்சு வழங்க. அப்போ தான் பொய் எது, பிரசங்கம் சரியா சரியில்லையான்னு எல்லாம் கண்டுபிடிச்ச முடியும். நமக்கு தெரியும், எந்த டிவியில் பார்த்தாலும் சரி, எந்த யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, எங்கே கன்வென்ஷனில் பார்த்தாலும் சரி, தவறான கருத்து பேசியது உடனே தெரியும். தெரியணும், ஞானவரம் பெற்றுக்கொள்ளணும், ஞானத்தை கேட்கணும். ஞானத்தில் குறை உள்ளவன் நீ படித்து முன்னேறி நீ பட்டம் பெற்று பெருமையாட்டு நீ நடக்கியதுனால தேவனுக்கு என்ன பிரயோஜனம்? ஒருவேளை நீ மாடி கட்டலாம், நீ நல்லா சம்பாதிக்கலாம், நீ கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், தேவனுக்கு என்ன விஷயம்? அதனால தேவனுக்கும் ஏழைகளுக்கும் என்ன காரியம் இருக்கு?
தேவன் விரும்புகிறது இருக்கா? நினைச்சு பாருங்க. இல்லை, அது போக சமயம் கூட வருமா? வராது. கொண்டு வந்ததும் ஒன்றுமில்லை, உண்ணவும் உடுக்கவும் உண்டானால் அதுவே போதும் என்றிருங்கள். அந்த மனசு இருக்கணுமே. அல்லேலூயா. அந்த மனசு இருக்கணும். இதெல்லாம் மனசுல தான் இருக்கு. மனசத்தை உன் மனதை பறக்க விடுவானேன். இல்லாத பொருள் மேல உன் மனசை நீதிமொழியில் இரு, பறக்க விடுவானேன். தேவன் அவரவருக்குன்னு உன்னை குடியில் வச்சாரா குடியில் இரு, மாடி வீடை தருவார். தந்தாலும் தரட்டாலும் நீ அங்கே போய் அவர் உனக்காக வச்சிருக்க வீட்டில் போய் சுதந்தரி. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. இந்த பூமிக்குரிய கூடாரம் அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத ஒரு வீடு நமக்கு பரலோகத்தில் உண்டு. அந்த வீட்டுக்கு போறதுக்கு போய் சேரணும்னு நில்லு. அந்த வீட்டுக்கு நீ போய் சேரலைன்னா நரக வீட்டுக்கா போற, அக்னி கடலாகிய வீட்டுக்கா போற. சியோங்குமாரத்தி எப்படி நடக்கணும்? ஞானசானம் எடுத்த நீ உலகத்தை வருத்தாக எடுக்கிற. நீ சும்மா வந்து இருந்துட்டு என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டு ஞானசானம் எடுத்துட்டு எப்படி வாழ்ந்தேன்னா உன் ரத்த பலி என் மேலே விழாது. என்ன தொந்தரவு பண்ணது நீ. நானும் அப்போ நினச்சிக்கிட்டேன், ஆஹா பிள்ளை மனம் திரும்பிட்டு, இவ மனம் திரும்பி இப்போ சரியா வந்துட்டாவே சொல்லி நான் கொடுப்பேன். எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாதுங்க. அந்த நம்பிக்கை துரோகம் பண்ணும்போது தேவன் விட மாட்டார். வசனத்தை படித்து உலகத்தை வெறுத்து வாழு, ஆசை இச்சைகளை சுட்டறி. எப்போ ஞானசானம் எடுத்தியோ உன்னுடைய ஆசை இச்சைகள் எல்லாமே சிலுவையில் அரைஞ்சாச்சு. நீ இனி உலகத்தான் அல்ல. இயேசு சொன்னார் இல்லையா, நீங்கள் உலகத்தார் அல்ல, நான் உலகத்தான் அல்லது போல எப்ப கிறிஸ்துவோடு இணைஞ்சிட்டியோ, உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டியோ, அன்னுலேன்னு நீ தேவனுடைய ஆளு. தேவனுடைய ஆளு தேவனுக்கு ஏற்றதை நடக்கணும். அல்லேலூயா. தேவனுடைய கண்கள் அக்னி ஜோலை போன்றது, அவருடைய முகம் பிரகாசிக்கிற சூரியனை போன்றது. அவர் எல்லாருடைய எண்ணங்களை அறிகிறார், நினைவுகளை அறிகிறார். வேதம் சொல்லுது, உன் நினைவெல்லாம் அவருக்கு தெரியும். உன் நினைவெல்லாம் எங்க ஓடுது, நீ என்ன செய்கிற, நீ என்னெல்லாம் பெற்றோருக்கு வேதனையை உண்டாக்குற, நீ கீழ்ப்படியாமல் இருக்கிற ஊழியக்காரனுக்கு வேதனையை உண்டாக்குற, நீ தேவனுக்கு மனவேதனையை உண்டாக்கிட்டு நடக்கிறதெல்லாம் கேமரா பதிவு பண்ணிடும். நியாயத்தீர்ப்பு நாளுக்கு விட்டுருவார். சொல்லி சொல்லி பார்ப்பார். அதுக்கு முன்ன தப்பிரட்டு தப்பிரட்டு ஒரு சான்ஸ் கொடுப்போம், மன்னிப்போம், சொல்லுவோம், பேசுவோம், திருந்தோம், ஒப்பு கொடுக்கும். அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பார் கொஞ்ச காலம். கடைசியில் தள்ளிக்களை அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துவது. அந்த வணங்கா கழுத்து, அதுதான் பிடரி.
சடுதியில் என்ன ஆகுமா? சகாயமே கிடைக்காதான். அதை நான் சொல்லலை. எனக்கு என்ன, எல்லாரும் ரட்சிக்கப்படணும். நான் தேவனை தேடி என்ன தேடி, ஏன் தேவனை தேடினாலுக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது, அந்த ஆள் ஏன் இப்படி போச்சு? இதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கும். சில வேளை ஜெபம் இருக்காது. அல்லேலூயா. சாத்தான் எப்படா உன்னை தீர்த்து கட்டலான்னு சுற்றிக்கிட்டு வரான். நீ ஜெபம் பண்ண மாட்ட, கருத்தாக இருக்க மாட்ட, உனக்கு ஜெபத்தில் ஞானம் இல்லை, நீ அலம்பிட்டு கிடக்கிற, நீ என்னமோ ஜெபம் பண்ணிட்டு கிடக்கிற, உனக்கு எப்படி ஜெபிக்கணும், உன் குடும்பத்துக்கு எப்படி ஜெபிக்கணும், உனக்கு பிள்ளைகளுக்கு ஜெபிக்க என்ன வாக்குத்தத்தம்? அல்லேலூயா. சும்மா நம்ம எதுக்கு எதுக்கோ ஜெபிக்கிறோம். தேவனுக்கு என்ன விருப்பம், தேவன் என்ன விரும்பிக்கிட்டு இருக்கிறார், நம்ம எப்படி ஜெபிக்கணும்னு விரும்புகிறார், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எப்படி ஜெபிக்கணும், உங்களுக்காக எப்படி ஜெபிக்கணும், சபை வளர்ச்சிக்கு எப்படி ஜெபிக்கணும். அல்லேலூயா. சபை போதகர் குடும்பத்துக்கு எப்படி ஜெபிக்கணும், ஒரு சபை போதகன் விசுவாசிக்கு எப்படி ஜெபிக்கணும், இதெல்லாம் தெரிந்திருக்கணும். அல்லேலூயா. தானியேல் எப்படி ஜெபித்தார் பாருங்க. யோசபாத்து கஷ்டமான நேரத்தில் எப்படி ஜெபித்தார். பல பல இக்கட்டு வரும்போது அந்த பைபிள் அதை தான் படித்து தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு என்ன சூழ்நிலை, அப்ப எப்படி ஜெபித்தாங்க. அல்லேலூயா. அதை கற்றுக்கொண்டு நீங்களும் ஜெபிக்கணும் உங்களுக்கு வருகிற பிரச்சனைகள்ல. அல்லேலூயா. சுகத்துக்காக எப்படி ஜெபிக்கணும், இல்லை தேவனுடைய அன்பை எப்படி நம்ம அன்பு கூறணும், நம்ம அன்பு கூர்ந்து எப்படி நம்ம ஆராதிக்கணும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். வந்தோம் போனோம் கூட கிடந்து கோயிந்தா போட்டோம், எல்லாம் சரிதான் ஓடிட்டு இருக்க கூடாது. அப்போ தான் நீ ஒருத்தருக்கு கற்றுக் கொடுக்க முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லுமா? ஒரு கட்டத்தில் நீ 10 பேருக்கு போதிக்க முடியும். நீ 4 பேரை கூட்டி இருந்து இப்படி ஜெபம் பண்ணக்குன்னு சொல்லி கொடுக்க முடியும். அல்லேலூயா. அப்பதான் நீ கனி கொடுக்க முடியும். ஆமே. இதை தெய்வ பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். வீட்டில் ஒழுங்கா பைபிள் என்ன செய்யணும், படிக்கணும். காலையில் ஜெபம் இருக்கணும். முதல் இடம் தேவனுக்கு தான். எவ்வளவு நேரம் ஜெபிக்கிற, என்ன சொல்லி ஜெபிக்கிற, எவ்வளவு நேரம் அர்ப்பணிக்கிற, எவ்வளவு நேரம் அன்பை நினைச்சு துதிக்கிற, ஜெபம் பண்ணிக்கிட்டு நீ என்ன செய்யணும், பைபிளை எடுத்து படித்து எல்லாம் முடிச்சுக்கிட்டு தான் என்ன செய்யணும், வேலையை 4 மணிக்கு எழும்பணும், அலாரம் வைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் 9 மணிக்கெல்லாம் 9:30க்கெல்லாம் உறக்கத்துக்கு போயிடணும். ஆமே, அல்லேலூயா. இப்படி கடைப்பிடிங்க. ஒரு காரியத்தை அப்படியே செய்ய பழகுங்க.
அப்போ ஆண்டவரோடு நீங்கள் இருப்பீங்க. முதலிடம் தேவனுக்கு கொடுத்துக்கிட்டு உங்கள் கடமைகளை செய்ய போங்க. போக்கு வரவுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. வாகனத்தை எடுத்துக்கிட்டு போகும்போது கொஞ்சம் ஜெபம் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அதுக்கு என்ன வசனம் எல்லாம் சொல்லி ஜெபிக்கணும்னு தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? உன் வழிகளிலெல்லாம் நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கோணலை செவையாக்குவேன். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் முன்னால போகிறார். தடைகளை மாற்றி வாசலால் உள்பிரவேசிப்பார்கள். மகிமை ராஜாயா முன்னணியில போங்க. தூதர்களை அனுப்பி எல்லா தடையும் மாற்றுங்க. ஆபத்துகள், துன்பங்கள், தாறுமாறான வாகனங்கள் தேவனை அத்தனையும் என்னை விட்டு மாற்றுங்க. தூதர்களை அனுப்புங்க. வாகனத்தை நீங்க ஓட்டுங்க. என்ன நீங்க பார்த்து காத்துக்கிடுங்க. அதுக்கு மேல அவர் பார்த்துக்கிடுவார். அல்லேலூயா. வேலைக்கு போறியா? ஆண்டவரே நான் நிலையில நின்று வேலை செய்ய போறேன், இல்லைன்னா ஸ்கூல்ல வேலை செய்கிறேன், காலு கொஞ்சம் வேதனை தான், பலப்படுத்துங்க. வேலை நேரம் கூட இருங்க, ஞானம் தாருங்க. பிள்ளைகள் எப்படி ஜெபிக்கணும்? ஸ்கூலுக்கு போகிறேன், எல்லா தீமைக்கு என்ன பெற்றோரையும் ஜெபம் பண்ணி அனுப்பணும். ஜெபமும் அஞ்ஞானிகளை போல அநேக வார்த்தைகளினாலே, வீண் வார்த்தைகளினாலே ஜெபம் கேட்கப்படும்னு நினைக்கிறார்கள் என்று இயேசுவே சொன்னார். அல்லேலூயா. அஞ்ஞானிகளை போல சும்மா அப்படி இப்படின்னு சும்மா, அதை போல் உன் தேவைக்காக சும்மா கிடந்துக்கிட்டு அவரை போட்டு நச்சரித்து எனக்கு பென்சில், எனக்கு அதை வேண்டித்தா, எனக்கே ட்ரெஸ்ஸு எனக்கு ட்ரெஸ் எடுத்துத்தா, பிள்ளையை சும்மா கேட்டுட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு உங்களுக்கு நிலைமையை பார்க்காம தொந்தரவு படிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? ஆ, கோபம் வருமா? தேவன்கிட்டையும் எல்லா பாரத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் வேற காரியங்களை பாருங்க, தேவனுக்காக செயல்படுங்க. அவருக்கு தெரியும், பரமபிதாவுக்கு என்ன தெரியும்? அவர் உங்கள் தேவைகளை அறிந்திருக்கிறார். இயேசு சொன்னார். அல்லேலூயா. நீ தேவைகளை கேட்டு கேட்டு என்னத்தை பெற்றுக்கிட்டீங்க கேளுங்க. அந்த கவலை இந்த கவலைன்னு கேட்டு ஏதாவது கிடைச்சா உங்களுக்கு? ஜோமணி ஜோமணி என்ன கிடைச்சா? நீ என்னைக்கு அவர்கிட்ட ஒப்புக்கொடு. என் தொழில், என் காரியம், என் பிள்ளை, குடும்பம் எல்லாத்தையும் ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அல்லேலூயா. இந்த நாளிலும் எனக்கு தேவையானதை சந்திங்க. அன்றன்றுள்ள ஆகாரத்தை எனக்கு அப்படி தான் ஜோமனை கற்றுக் கொடுத்தார். எனக்கு கோடியை தாரும், எனக்கு சம்பாதிச்சு கூட்டணும், யாக்கர் வேண்டணும், அப்படி ஒன்றும் ஜோமனை சொல்லி கொடுக்கல. இப்போ புரியுதா? அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த அவ வேஷம் போடுறா, இவன் வேஷம் போடுறான், அதை போல் நீ போட்டுறாத. அதை பார்த்து அந்த ஆவி உன்னை இழுத்துறாம. நீ யாருக்கிட்ட பழகுதியோ அந்த ஆவி உன்னை தாக்கும். நான் சொல்லி உங்களுக்கு புரியுதா? அந்த ஈர்ப்பு இங்கே அடிக்கும். அவன் இப்படி போட்டாளா கொஞ்ச நாள் கூட நடப்ப, அந்த ஆவி இழுக்கும், அந்த ஆளு கூட நடக்காத. நீ ஆண்டவருக்கு பிள்ளை தானா? அவளு அந்த ஆளுக்குள்ள அந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற அசுத்தாவி ஒன்றை இழுத்துறப்படாது அந்த பாவத்துக்கு. நீ அதனால தான் வேறுபட்டு வாழணும். அவிசுவாசியை கூட உனக்கு பங்கே கிடையாதுன்னு நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது. 1 2 கொரிந்தியர் 6:13 14 முடிய படிச்சு பார். அதெல்லாம் தெரியாண்டாமா? 2 கொரிந்தியர் இதெல்லாம் படித்து விசுவாசிகள் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். ஹல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும், அவ தேவ ஆலயத்தில் எங்கேயாவது விக்கிரகம் இருக்காங்க? தேவ சபையில் உன் வீட்டில் இருக்கா? தேவனுக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் எரிச்சல் உள்ள தேவன். ஜாதகம் யாருக்கெல்லாம் இருக்கு? பிள்ளைக்கு ஜாதகம் எழுதி வச்சிருக்குதியா? பெட்டியில் இருக்கா? அந்த ஜாதக பிசாசு உன் வீட்டுக்கு வரும், ஆசீர்வாதம் இருக்காது. இந்த பெட்டிகளுக்குள்ள நிறைய விஷயம் வச்சிருக்கோம் ஒழிச்சு. ஒரு வீட்டில் அப்படி தான் ராத்திரி வந்து அங்கே ஒரே பிரச்சனை, கஷ்டம், என்னென்ன பார்த்தாலும் அங்கே தீராது. அங்கே ஒரு அசுத்தாவி என்ன செய்யுமா? ராத்திரி போய் அந்த பெட்டியை போய் பார்த்துட்டு வருமா. அதை காண்பிச்சிருக்கார் தேவன். பிறகு என்னாச்சு? அதை மாற்றினாவே ஒரு ஊழியக்கார தீர்க்க தரிசனமாக போய் உன் பெட்டிக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லி, அதுக்கு பிறகு தான் அந்த வீட்டில் சுகமும் விடுதலையும் உண்டாச்சு. ஹல்லேலூயா. பிசாசுக்கு இடம் கொடுக்காத. பிசாசு காரியம் என்ன உனக்கிட்ட இருக்குதோ, புறஜாதிகளுடைய மார்க்கத்தை நீ கற்றுக்கொண்டு செய்தியோ அது உனக்கிட்ட வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான் உலகத்தில் நீதியாக நேர்மையாக வாழணும்னா கொஞ்சம் கஷ்டம் உண்டு. அந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவித்து வேறுபட்டு வாழ்ந்து பரலோகத்துக்கு போய் சேரணும். நான் வசனத்தின்படி வாழ்ந்தால் எனக்கு நல்லது. நீங்கள் வாழ்ந்து குற்றமற்றிருங்க, வருகையில் போய் சேரணும். வஞ்சிக்காதங்க, தேவனை ஏமாற்றாதங்க. என் ஜனத்தராகி நீங்கள் வஞ்சிக்கப்பட்டவர்கள், வஞ்சிக்கிறீர்கள்னு சொல்கிறாரு. அவர் வச்ச பிரமாணத்தை கை கொள்ளுங்க. அது கஷ்டமோ நஷ்டமோ சாவு வந்தாலும் சரி பரலோகத்தில் போய் சேருவானே. அல்லேலூயா. யார் சொல்லுதையும் கேட்காத, சபையில் சொல்லி இதை மாத்திரம் கேளு. யார் சொல்லி உங்களை புரட்டி நயவசனால உங்களை கெடுக்க விட்டுறாதுங்க. பைபிள் அப்படி இருக்க, பவுல் எழுதுகிற நயவசனிப்பினாலே பேசி உங்களை அப்படியே உங்களை என்ன செய்வ, அந்த ஏவாளை எப்படி அப்படி வசப்படுத்தினானோ அப்படி படுத்திடுவான் பிசாசு. கவனமாக இருங்க. வசனம் வச்சு தான் தப்பாக பேசி உங்களை வசப்படுத்துவாங்க.
அதனால் தெய்வ பிள்ளைகள், இங்கே இருக்கிற சபை விசுவாசிகள் அனைவருக்கும் போதிக்க வேண்டியது என் கடமை. அதுக்கு தான் அவர் என்னை அழைத்திருக்கிறார். உங்களுக்காக தரப்பில் நிற்க வேண்டியதும் என் கடமை. உங்கள் குறைகளுக்காகவும் அவர்கிட்ட பரிந்து பேச வேண்டியது என்னுடைய கடமை. உங்களை விசாரிக்க வேண்டியதும் என் கடமை. ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டால் என்னிட்ட சொல்ல இல்லைன்னா நான் குற்றமற்றவன். அல்லேலூயா. நீங்கள் ஃபோன் பண்ணி ஜெபிக்கலாம், அல்லைன்னா கூப்பிடலாம், நான் வந்து ஜெபம் பண்ணுவேன். எனக்கு தெரியாத வரையிலும் உங்களுக்குடைய காரியங்களுக்கு நான் நீங்களாக இருப்பேன். அல்லேலூயா. சரிதானா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவேன். இப்போ எல்லாரும் ஆண்டவர் நம்மோடு பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் பண்ண கரங்களை தட்டி பிரைஸ் சொல்லால் பிக்கா பாலா பாரா பித்தோ. கொஞ்சம் ஆவியில் நிரம்பி தேவனை நம்ம சந்தோஷப்படுத்துவோம். நம்முடைய குறைகளை அறிக்கையிடுவோம். நாம் நம்முடைய மனதிலே தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுப்போம். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. உங்கள் மகிமை இறங்கட்டும். இந்த ஆராதனையில் இவ்வளவு நேரம் வந்து இருந்து உம்மை சேவித்த வசனம் கேட்ட உம்முடைய ஜனத்தின் மேல ஆவியானவர் இறங்குவீராக. தேவனை வந்தவர்கள் வந்த வண்ணம் அல்ல, விடுதலை இருக்கணும். அவர்கள் விடுதலையோடு செல்லணும். எந்தெந்த விஷயத்துல விடுதலை இல்லையோ தேவன் விடுவிக்கணும். இயேசுவின் நாமத்தில் சப மக்களுக்கு ஆண்டவரே ஒரு விடுதலை, ஒரு சமாதானம், ஒரு சுகம் உண்டாகணும். சரீரத்தில் பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பலன் கொடும். ஆண்டவரே, நெஞ்சில் இருக்கிற பிரச்சனை இயேசுவின் நாமத்தில் முற்றிலும் மாறி போவதாக. இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறேன். அந்த நெஞ்சுக்குள்ள பாடி உம்மை துதிக்கிற மகனுக்கு முடியாத சூழ்நிலை கொண்டு வந்த சத்துரு அதை எடுத்துக்கொண்டு போ. இயேசு கிறிஸ்துவனுடைய அக்னி ஜுவாலை போன்ற கண்கள் அந்த மகனுடைய இருதயத்துக்குள்ள இறங்குவதாக, தொண்டையில இறங்குவதாக, இயேசு இரத்தம் பாய்வதாக, பூரண சுகத்தை கொடுப்பீராக, தெய்வீக சுகம் உண்டாவதாக. அல்லேலூயா. வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதியும், வசனத்தை கேட்டபடி வாழ வையும், உலகத்துக்கொத்த வேஷம் தெரியாதபடி தேவனுக்கு பிரியமான நன்மை என்னதென்று பகுத்தறிந்து வாழ உதவி செய்யும். மனதை மறுபப்படுத்துவீராக. ஓ வாலிப பிள்ளைகள் மேல பரிசுத்தாவி இறங்குவாராக. ஓ வளர்ந்து வருகிற பிள்ளைகள் மேல இறங்குவீராக. கேளு பெற்றுக்கள். பரிசுத்த ஆவியானவரே ஒவ்வொருத்தரையும் தொடுவீராக. குடும்பத்திலே விடுதலை கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக, ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ வைப்பீராக. உலக ஆசை இச்சைகளை சுட்டரிப்பீராக, பாவ அசுத்தங்களை சுட்டரிப்பீராக. சாத்தானுடைய கண்ணில சிக்காதபடி ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாப்பீராக.
படிக்கிற பிள்ளைகளோடு இரும். கேட்ட செய்தியை மனதில் ஞாபகப்படுத்தி கூடும். இந்த வசனங்களை திரும்ப படித்து முன்னேற கிருபை தாரும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறேன். எல்லா கனமகிமை உமக்கே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேலே கிருபையாக இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட கடவர். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய பாதுகாவலும் ஆசீர்வாதங்களும் ஆண்டவரே உம்முடைய வருகை வரை சபையோடு, மக்களோடு, குடும்பங்களோடு, அவர்களுக்கு உண்டான எல்லாத்தோடும், தேசத்தோடு, தேசத்தின் காரியங்கள் எல்லாத்தோடும் உம்முடைய ஆசீர்வாதம் தங்கி இருப்பதாக. ஜெயங்கொடுக்கும் தேவனுக்கே கோடி கோடி சோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் சோத்திரம். ஜெயங்கொடுக்கும். ஆமென், ஆமென் அப்பா. வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் சோத்திரம். ஆமென். ஜெயமாய் நடத்துவார். சத்தியத்தில் நடவுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கி கொண்டே இருக்கும்.